அப்படி இந்த மாடு கண்ணு போடுது பாரு, தனியாடு அந்த பத்து பண்றா.
வணக்கம் நேயர்களே, நாம இப்ப எங்க இருக்கோம்னா அரியலூர் மாவட்டம் அணக்குடை என்ன கிராமத்துல இருக்கோம். நம்ம வழக்கம் போல ஒவ்வொரு காணொலியிலையும் நாட்டு கிடையமாடை பத்தி காணொலி எடுத்து போட்டுருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு ஒரு கிடையமாட்டுக்கு வந்திருக்கோம். ஒரு கிடைக்கு அண்ணா அவர்கள்ட்ட சந்திச்சு அந்த மாடுகளை பத்த விவரங்களை கேட்டு அவர்கிட்ட தெரிஞ்சுக்கோம். வாங்க. வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா அண்ணா?
ஆ, நல்லா இருக்கும்பா.
அண்ணா, நீங்க உங்க பேர் என்ன, எந்த ஊருண்ணே?
அரியலூர் மாவட்டம் காரைக்குடி பஞ்சாயத்து அருள்மொழி கிராமம்.
ஆ அருண் அருண்மொழி. ஓகேண்ணா ஓகேண்ணா. இப்ப எத்தனை தலைமுறையான மாடு வளர்க்குறீங்க?
ஆனா நாங்களுக்கு பத்து பதினஞ்சு தலைமுறையா இருக்குங்க.
பத்து பஞ்சு தலைமுறையாண்ணா?
தலைமுறையா.
ஆ
எங்களுக்கு வந்து பூர்வீகம் வந்து கிள்ளுக்குடி.
கிள்ளுக்குடி.
அதுல இருந்து திருவண்ணாமலை மாடு ஓட்டும் போது இங்க வந்து வாங்கி வச்சதுதான் அந்த இடம்லாம்.
ஆ ஆ இங்க வந்து குடியேறி இருக்கீங்க.
இதெல்லாம் ஆ எங்க தாத்தா வந்ததுதான், இங்க வந்ததுதான்.
தாத்தா காலத்துல இங்க வந்திருக்கீங்க. ஆ
நாங்க வந்து செட்டிந்தூர், ஊனத்தூர், சிறுவாச்சூர், திருவண்ணாமலை காட்டுல செட்டிந்தூர் காட்டுல நாங்க மேய்க்காத இடமே இல்லை.
ஆ ஆ ஆ
மலைக்கு தான் போவோம். ஒரு ரெண்டு வருஷமா காடு மலைக்கு கண்ணு போட்டுக்கிட்டு அது இதுன்னு சொல்றதுனால மாடு போகல. இங்கேயே கொள்ள இடத்துல வச்சுட்டு ஏதோ பொழப்பு ஓடுது.
ஓகேண்ணா ஓகே. ஆ இப்போ தோராயமா எத்தனை மாடுண்ணா இருக்கும்?
எழுநூறுங்க, எழுநூறு இருக்கு.
எழுநூறு மாடு இருக்கு. எத்தனை வகையான மாடுண்ணா இருக்கும் நாட்டு இனத்துல?
இது எல்லாமே வெம்பளச்சேரி மாடு தான்.
அஞ்சு வகையான மாடு இருக்குங்க அதுல.
ஆ உம்பளச்சேரி மாடு தான்.
ம், வெம்பளச்சேரி மாடு தான்,
ஆ, கம்பல்சரி மாடு தான்.
ஆ ஒரே வகை மாடு தான் அதில் இருக்கு.
ஒரே வகையான மாடு.
ஓகேண்ணா ஓகேண்ணா. இந்த மாடு வளர்க்கறது என்னென்ன சிரமங்கள்ண்ணா இருக்கு?
சிரமங்கள் வந்து நினைச்சா சிரமம் தான்.
ஆ ஆ
மாடு கண்ணு போட்டுற காட்டுல விட்டா போதும், பாய்க்கெல்லாம் செல்வாக்கா மேய்க்கும்.
ஆ ஆ
தஞ்சை மாவட்டத்துல முள்ளா போர் ஆயிடுச்சு, கஷ்டங்கள் இருந்தாலும் இதை எங்க கோரிக்கைமான இது தொழில்னு சொல்லி விடாம வச்சுக்கிட்டு மேய்க்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆ ஓகேண்ணா ஓகேண்ணா. இப்போ இதில் எதுண்ணா உங்க தாத்தா காலத்தில் உங்களுக்கு தெரிஞ்ச எதுண்ணா இதில் பழைய மாடு? இப்போ இப்போ தாய் வழி மாடு
மாடு வந்து அதுல அந்த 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 சூடு போட்ட மாதிரிலாம் எங்க பழைய மாடு தான், மாடு தான்.
அந்த அந்த சூடு இங்கே இங்கே நிற்கிறதா?
ஆ, மாடு
ஆ ஓகேண்ணா. இப்போ அது வரைய அது அது பண்ணி நிறைய ஆ ஆ ஆ அது அதுலேருந்து வந்தது தான்.
அது புள்ளிங்க தான் எல்லாமே, அது வழியில தான்.
ஏன்னா ஆ, இப்போ இதுக்கு என்னென்ன நோயிண்ணா வரும் மாட்டுக்கு?
ஆமா ஆமா ஆனா க இது கசப்பு கூடம் அது எல்லாம் எல்லாமே நாட்டு மருந்து தான்.
ஆ ஆ நாட்டு மருந்து.
நாங்கள் இன்ஜெக்ஷன் எல்லாம் போட மாட்டோம்.
ஆ நாட்டு மருந்து வச்சு பராமரிச்சுருங்க.
எல்லாம் இன்ஜெக்ஷனுக்கே வேலை இல்லை, எல்லாமே நாங்கள் தான் நாட்டு மருந்து தான்.
ஆ ஆ சரிண்ணா சரிண்ணா. இப்போ இதுக்கு வருமானம் என்னென்ன வரும்? எப்படி?
கிடை கட்டுறது, கண்ணு வைக்கிறது, காளை கண்ணு வைக்கிறது தான்.
ஆ க வருஷத்துக்கு எவ்வளோண்ணு விற்பீங்க காளைக்கன்று?
அதெல்லாம் பத்து பதினஞ்சு லட்சம் ரூபாய்க்கு போங்க.
பத்து பஞ்சு லட்ச ரூபாய்க்கு விற்றுருவீங்க. ஆ கிடை கட்டுனா எப்படிண்ணா வாங்குவீங்க?
ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் மூவாயிரத்துக்கு கடை நிற்கும், ஐயாயிரம் கூட நிற்கும்.
ஆ அது அந்த ஆ
அது வந்து இந்த மணல்ல வச்சதான் கிடக்கும் மாடு.
சீசனுக்கு தகுந்தாப்புல.
ஆ ஆ இந்த அறுவடை முடிஞ்சாதான் அந்த கிடை கட்ட வைங்க.
ஆ
அதுக்கப்புறம் மழை நாள்ல எங்கே நம்ம மேய்ப்பீங்க?
மழை காலத்துல தான் மழைக்கு விடாதனால அப்படியே ஆத்துல வச்சிருக்கோம்.
ஆ ஆற்றுல கரையோரத்தில் மேய்க்கிறீங்க.
கரையோரத்துல இப்படி மேய்ச்சி மழைக்கு விட்டா மாட்டுங்க காட்டுக்கு விடுவோம்.
ஆ ஆ சரிண்ணா. ஆ சரிங்கண்ணா. இப்போ இந்த காலத்துல எத்தனையோ தொழில் இருக்கும்போது இந்த மாடை ஏன் கண்டினியூ வளர்க்குறீங்க?
இது எங்க பரம்பரையான சொத்துங்க. இது
ஆ
பரம்பரையான சொத்து, அதனால கூட மனசு
விட முடியுமா?
ஆ ஆ பரம்பரையாக இருக்கிறதால வச்சுட்டு.
பரம்பரையான சொத்து பாசத்துக்கு.
ஆ நல்லா எல்லாம் வெளிநாடு போகிறாங்க, ஐடி ஃபீல்டு அந்த மாதிரி போயிட்டாங்க.
வெளிநாடுலாம் வேஸ்ட்டுங்க. அங்க பணத்தை கட்டிட்டு இன்னொருத்தருக்கு பண்ணைக்குலங்க போறோம்.
ஆ ஆ வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்ண்ணா.
இது வந்து நம்ம தொழிலுங்க, நம்ம சொத்து.
இந்த மாதிரி பேசுறது உங்களுக்கு வாழ்த்துக்கள்ண்ணா.
வாழ்த்துக்கு.
ஒரு மாட்டு நம்ம குறை பார்த்தா
ஓகேண்ணா ஓகேண்ணா. அண்ணா நீங்கள் ஏதாவது ஒரு மாட்டை கூப்பிட்டா வருமாண்ணே?
ஆ எல்லாமே வருங்க.
ஆ ஏதாவது ஒரு மாட்டை கூப்பிடுங்களா மக்கா?
பா
கட்டி போட்டுருக்க மாடு.
ஆ ஆ அந்த என்ன வரும்?
சேரோட இருக்கலன்னா அஞ்சு காரணம் வரும்.
கட்டியிருக்கத்தால வராதா? ஆ சரி,
ஆ
ஒரு பாட்டு பாடுறான் பாரு.
பாட்டு ஏதாவது ஒன்று பாடுங்களேன்.
ஏப்பா மாடு அவுக்கும் போது பாருங்க.
ஆ பாடு, சும்மா அவருங்க.
அடி ஏ ஆ ஓ பா யா ஹே ஆஹா ஹே ஆஹா ஆடி கலமங்கையோ எம்மனாச்சி ஆஹா எங்க எங்க கலராவன் என்ன ஆஹா ஓ எங்க அழுமாயன்னு நீ மேய்க்கிறதா என்ன ஹே ஓ பா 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 ஹே பா பா யா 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 ஹே ஆஹா பா ஹே பா ஆஹா ஹே ஓ பா ஹே பா பா யாமா பா ஹே பா ஹே ஆஹா நான் ஆடி என் தங்க காராயிட்டே நாலு நேரங்கு அடி தென்னாட்டே வெல்லுமையா பா ஹே தாசாமு சுத்தி வந்த ஹே ஆஹா ஓ பா கண்ணாச்சி ஆஹா ஹே யா என்ன
அதெல்லாம் வைக்க முடியாது.
பா பா ஓ கலகரு கரடியே ஹே ஓ பா ஹே பா நாடி இலிகளாயினே வெட்டுகாராண்டே வேகமா வாயுதடியே ஓ பா யாமா ஹே ஆஹா ஆஹா ஹே பா ஹே ஓ பா
ஒரு மட்டும் வச்சுடுறோம். கயிறு தூக்கிட்டு விட்றா.
ஏ.
சொல்லு.
ஆ அண்ணா, இப்போ இந்த மாட்டுல பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மணி கட்டிருக்கீங்க, அது எடை எதுக்குண்ணே, என்ன காரணம்ண்ணே?
இது இது வந்து காட்டில் நேரத்தில் இந்த மாடு மணி ஆடுதுன்னு சொல்லி அந்த மணி அருவத்தில் கரெக்டாக கண்டுபிடிச்சிருவோம் என்ன மாட்டு மணி இங்கே ஆடுதுன்னு.
ஆ ஆ ஆ ஆ
ஆனா மாட்டேன் நின்று ஒரு மணி
அதே மாதிரி இந்த மாட்டில் பூச்சி பொட்டு மலை பகுதியில் மேயும் போது பூச்சி பொட்டு எங்கள் மாடு ரெண்டாவது நாலு ரெண்டு தங்குனாலும் இந்த மணி ஓசைக்கு கரெக்டாக வந்துடும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அடியே மூந்துக்கிட்டே வரும்.
ஐம்பது கிலோமீட்டர் தான் சரி.
அந்த அடியே
ஆ
வந்து அந்த மாடு அந்த மாட்டில் தான் புடைக்க மாட்டா புடக்கும்
மூந்துட்டு மணி சத்தத்துக்கு
ஆ
வந்து
நைட்டில் மணி ஆடும் போது ஓசை கேட்கும்.
ஆ ஆ சரிங்கண்ணா.
அப்போ மாடு எங்கே தங்கினாலும் மாட்டுக்கிட்ட வந்துடும்,
எது வந்தாலும் ஒதுங்கி போகும் அந்த மணி சவுண்டுக்கு
அடையாளத்துக்கு வேண்டி எங்கேருந்து அதில் பூச்சி விட்டு வந்தால் ஒதுங்கி போயிடும்
வந்து ஒதுங்கி
வரும்.
சவுண்டு.
போயிடும்.
ஆமா,
ஓகேண்ணா. இப்போ ஜல்லிக்கட்டுக்கெல்லாம் வந்து காளைகள் கேட்டிருப்பாங்க, இது வரைக்கும் விற்றுருக்கீங்களாண்ணே?
ஆ கொடுத்துருக்கோண்ணா.
அதான் சுத்தமாக நிறைய பாஞ்சிருக்குங்க.
ஆ எத் எத்தனை வகையான எத்தனை மாடுண்ணே கொடுத்துருப்பீங்க? எத்தனை கணக்கான மாடுகள்?
எனக்கு தெரிஞ்ச ஒரு எப்படியும் ஒரு பதினஞ்செல்லாம் கொடுத்துருக்காங்க.
பதினஞ்சு மாடு கொடுத்துருப்பீங்க உங்கள் உங்களுக்கு தெரிஞ்சு.
ஆமாம், எங்களுக்கு தெரிஞ்சு.
ஆமா, நிறைய
அது நல்லா பாஞ்சிருக்காண்ணே வாடியில்?
ஆ மாடெல்லாம் நல்லா பாஞ்சிருக்கண்ணே,
பாஞ்சிருக்குங்க.
ஆ சுத்து மாடெல்லாம் அந்த மாதிரி இருந்திருக்காண்ணே?
திருச்சியில் திருச்சி மாவட்டத்தெல்லாம்
நல்லா சுத்து மாடெல்லாம் இருக்குண்ணே.
ஆ இப் ஆ ஆ அப்புறம் வேற என்ன?
இந்த வாடிப்பட்டி மாயா எங்கள் மாடு தான். இந்த கொட்டப்பட்டு பையனுகள்கிட்ட பரதநாட்டியம் அதுவும் எங்களுக்கு தான்.
ஆ ஆ ஆ சரிங்கண்ணே.
இந்த சின்ன ஒன்று பையனுகள்கிட்ட நாலு கால் வெள்ளை நெத்தி வெள்ளையில விருதலை அதுவும் எங்கள் மாடு தான்.
ஆ ஆ ஆ ஓகேண்ணே.
குதிரை வட்டத்தில் இருக்க முடியாது.
ஆ இப்போ இது போல் நிறைய மாடு.
மாடு நாங்கள் நிறையா கொடுத்துருக்கோண்ணே. எங்கள் மாடே நாங்களே இங்கே கொண்டு வந்து எங்கே வேடிக்கையில் இருந்தாலும் நாங்களும் மாடு வைப்போம்.
ஆ உங்கள் மாடும் ஓடும்.
ஆ நாங்களும் கொண்டு வந்து மாடு வைப்போம்.
ஆ எந்த பேரில் நடப்பீங்க நீங்கள்? உங்கள்
இங்கே அரியலூர் மாவட்டத்தில் எங்கள் மாமன் பேரில் அறிவுன்னு பேர் தான் வைப்போம்.
அறிவு.
ஆமாம்,
ஆ என்ன ஊர் அறிவுண்ணே?
வாட்டம்
மான்றமணம் அறிவுன்னு.
ஆ வாண்டமடம் அறிவு.
பாக்கி வெளில அவுத்தா போய் அவுத்துப்போம். பா
ஆ சரி, ஓகேண்ணா ஓகேண்ணா.
இப்பயும் ஒரு ரெண்டு லட்சம் போட்டு ஒரு காலம் வாங்கியிருக்கோம்.
ஆ ரெண்டு லட்ச ரூபாய்க்கு.
ஆ ஆமாம், மாடு
ஆ ஓகேண்ணா ஓகேண்ணா.
வரோம்
எங்கள்கிட்ட மாடு எங்க நாங்கள் வாங்கலாம் மாட்டோம்ண்ணா.
ஆ ஆ ஆ ஓகேண்ணா ஓகேண்ணா.
எங்கள் மாடு தான் கொண்டு போய் வரைக்கும் அவுப்போம். பொறப்பு வளர்ப்பு எங்கள்கிட்ட மாடு பொறப்பு வளர்ப்பு இருக்கு. பிறந்தது ஏகப்பட்டது பிறக்கும்.
ஆ ஆ
அதுல எங்களுக்கு தெரியும் இதெல்லாம் நல்லா மாட்டுக்கு வகையானது, நல்ல முறையா கண்ணு கலப்பானா இருக்கும், காளையா இருக்கும்னு சொல்லி நாங்கள் தான் வளர்ப்போம்.
ஆ இப்போ நேர்கள் வந்து மாடு கேட்டால் குறைஞ்சபட்சம் என்ன ரேட்ல இருந்துண்ணே கிடைக்கும்?
ஏ கண்ணு கரெக்டா ஒரு ஆறு மாச கண்ணு பதினஞ்சு ரூபாயில இருந்து கொடுப்பாங்க.
ஆ ஆ பதினஞ்சு ரூபா.
அது குறைஞ்சு கொடுக்க மாட்டோம். ஏன்னா இதெல்லாம் நிறைய செலவு பயிர்களா போயிடுச்சு.
இப்போ என்ன?
பழைய காலம் மாதிரி இல்ல.
ஆ
அவத்த அடிச்சிட்டோம் ஒரு ஊர்ல மேய்ஞ்சுது
ஆ
ஒரு பயிர் அடிச்சுனா ஒரு லட்சம் கொடுக்கணும்.
வந்துச்சுங்கிறதுக்கு வேலை.
ஆ
இப்ப உள்ள காலகட்டம் நிறைய
இந்த காலம் அந்த மாதிரிலாம் கிடையாது. இப்போ
இப்போ நேர்கள் வந்து உங்கள் கான்டாக்ட் நம்பர் கொடுக்க சொல்கிறாங்க, கொடுக்கலாமாண்ணா?
செலவு ஐட்டமா இருக்கு.
கொடுங்க கொடுங்க கண்டிப்பாக கொடுங்க.
ஆ கொடுக்கலாம்ண்ணா.
ஆ நான் வீடியோவில் கீழே கொடுத்துட்றேன்,
ஆ
போட்டுருங்க போட்டுருங்க.
டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஆ ஓகேண்ணா. இப்போ இது மணி எப்போ எந்த மாதத்துக்கு பிறகு கிடைக்கும்ண்ணா கண்ணு கண்டு?
இதெல்லாம் உங்களுக்கு ஆடி போய் இதை ஆவணியில தானே கண்ணு வைப்போம்.
ஆ
இப்ப எல்லாம் கண்ணு கொடுத்துருவோம். ஆடி போய் ஆவணியில கண்ணு கொடுத்துருவோம்.
ஆடி என்ன எப்படியா இருக்கும்?
ஆ ஆ இப்போ அது எல்லா கடையிலுமே அதான் சொல்கிறாங்க,
வயக்காட்டில் மேய்ஞ்சி கண்ணு தெளிவாக இருக்கும்.
ஆமா ஆமா
ஆடி மாதத்துக்கு மேலே தான் கேட்குறாங்க.
ஆடி மாதம் மேலே தான்
அதுக்கு ரீசன் இதுதான்.
ஆமா, அந்த சீசன் தான்
இப்போ நல்லா மேய்ஞ்சுன்னா தெளிவாக இருக்கும் கண்ணு.
தெளிவாக இருக்கும்.
தெளிவா இருக்கும். மாடு நல்ல முறையா இருக்கும்.
ஆ ஆ
இப்போல்லாம் வீணாக போடும்.
பா
ஆ ஆ
கூட கூட வச்சு வாங்கினாலும்
பா
ஆ ஆ ஆ
இந்த மாதிரி இதெல்லாம் கொட்டி நாங்கள் பிடிச்சிட்டு போகலாம். இது வேணாலும் செய்யலாம்.
ஒன்றும் பண்ணாது.
சரிண்ணா, ஓகேண்ணா ஓகே.
கண்ணுக்குட்டி வந்து பெரிய பாடத்துல இருக்கும்.
நல்லா பால் நம்ம குடிக்க கொசுப்பு கொடுக்கணும்.
ஆ இப்போ மாடெல்லாம் இது வாங்கிட்டு போய் வளர்க்கறதுல ஏதாவது சிரமங்கள் இருக்குமாண்ணே? எப்படி என்னண்ணே?
ஆ கஷ்டங்கள் நிறைய இருக்குண்ணே.
ஆ ஆ
அதெல்லாம் ஒன்றும் பண்ணாதுவா.
ஆனா வீட்டுல கொஞ்ச நாள் பழக்கப்படுத்தினா பழக்கமாயிடும்.
ஆ கொஞ்ச நாள்ல கஷ்டம். கொண்டு போய் கட்டினா அதுலேருந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், அப்புறம் நின்றுக்கும்.
ஆ ஆ ஆ சரிங்கண்ணா. அண்ணா இவ்வளோ நேரம் எங்களுக்கு நேரத்தை ஒதுக்கி பேட்டி அளித்தது மிக்க நன்றிண்ணா.
ஆ நன்றிண்ணே,
ஒன்னாரம் ஒரு
ஆ
வணக்கண்ணா.
மணி நேரம். சரி அண்ணா வந்துட்டாங்க.
ஓகே நன்றி. ஓகேண்ணா, மிக்க நன்றிண்ணா.
சரிண்ணா.
ஓகே நண்பர்களே, நம்ம இன்னும் மற்றொரு காணொலியில இது போல நாட்டு வகையான கிடையாமலைகளை பத்தி மீண்டும் உங்களிடம் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது கித்தான் சுரேஷ். நன்றி, வணக்கம்.
அப்படி இந்த மாடு கண்ணு போடுது பாரு. தனி நாடு அந்த பத்து பண்றா.